நடந்து போகிற இடத்துல ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை வந்து பின்தொடர்ந்து போய் அந்த பொண்ணை வந்து வாயை பொத்தி ஒரு தோப்புக்குள்ளே கொண்டு போய் அந்த பொண்ணை வந்து அடித்து துன்புறுத்தி அந்த தப்பிச்சுட்டு வரும்போது அந்த பொண்ணு வந்து வர்ற வழியில கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணை வந்து காப்பாற்றி கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த வீட்டில் விட்டுட்டு இந்த பொண்ணு வந்து தன்னுடைய அம்மா கிட்ட வந்து சொல்லி கதற இருக்கு. ஒண்ணு அந்த அந்த காம கொடூரன், அந்த ஒரு பொறுக்கி அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூலூர்பேட்டையில இருந்து ட்ரெயின் ஏறி வந்து இந்த இடத்துல வந்து இறங்கி அவன் வந்து பொட்டி கடையில வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்திருக்கான். செஞ்சுட்டு பொதுமக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிருக்கான். கத்தி ஏதோ வச்சுட்டு மிரட்டிருக்கான்.
ம்.
மிரட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு அவன் தப்பிச்சுட்டு வந்து போயிருக்கான். இப்போ அவன் வந்து அந்த எந்த ட்ரெயின்ல ஏறி போயிருக்கான் அப்படின்ற விஷயங்கள் கூட வந்து ஒவ்வொரு ரயில்ல இருக்கிற கேமராக்கள் மூலியமா வந்து எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது இப்போ வந்து பப்ளிக் மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கிள் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கு. அப்படி கெஞ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து விடாம வந்து இது பண்ணிருக்கிறது வந்து மிருகத்துக்கு சமமான ஒரு செயல் தான் இது. பட் நைட்டெல்லாம் அந்த பொண்ணு தூங்குறது இல்லை, பயத்தோட தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கதறதை வந்து கேட்டா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடுமை. ஒரு
எனக்கு இந்த மாதிரி கனவு வருதுமா, யாரோ என்னை தூக்கின்னு போறாங்க, அப்பா வந்து சண்டை போடுறாரு.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் Krishnamoorthy அவர்கள். சார் வணக்கம் சார். சார், ஓரிரு வாரங்களுக்கு முன்பாக திருவள்ளூர் ஆரம்பாக்கம் பகுதியில எட்டு வயதுக்குட்பட்ட சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம்.
வணக்கம்மா.
இந்த சம்பவத்தினுடைய தற்போதைய நிலை என்னவா இருக்கு, அது அப்படி அதை பேசுறதுக்கு முன்பாக இந்த சம்பவம் குறித்த ஒரு நினைவூட்டல் கொடுங்க சார். என்ன நடந்துச்சு அங்க அப்படின்றது.
திருவள்ளூர் மாவட்டத்தில் gummidipoondi பக்கத்தில் ஆரப்பாக்கம் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பள்ளி மாணவி, அந்த அந்த பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டு சனிக்கிழமைன்றதுனால வந்து ஆஃப் டே வந்து ஸ்கூல் வந்து விட்டுருக்காங்க. விட்டுட்டு தன் அம் தன்னுடைய அக்காவோட சேர்ந்துட்டு நம்ம வந்து அது வரைக்கும் நம்ம பாட்டி வீட்டில் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நடந்து போகும்போது நடந்து போகிற இடத்துல ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை வந்து பின்தொடர்ந்து போய் அந்த பொண்ணை வந்து வாயை பொத்தி ஒரு தோப்புக்குள்ளே கொண்டு போய் அந்த பொண்ணை வந்து அடித்து துன்புறுத்தி அந்த பொண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு தான் வந்து வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு.
அந்த பொண்ணு அந்த ப அந்த அந்த கொடூரன் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு வந்திருக்கு. அந்த பொண்ணு க அங்க இருக்கிற மண்ணெல்லாம் தூக்கி அவன் கண்ணுல வந்து வீசி எறிஞ்சிட்டு அந்த பொண்ணு வந்து தப்பிச்சுட்டு வந்துட்டு, அந்த தப்பிச்சுட்டு வரும்போது அந்த பொண்ணு வந்து வர்ற வழியில கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணை வந்து காப்பாத்தி கொண்டு போய் அந்த பொண்ணை அந்த வீட்டில் விட்டுட்டு இந்த பொண்ணு வந்து தன்னுடைய அம்மா கிட்ட வந்து சொல்லி கதற இருக்கு.
ம் ம்
தனக்கு நேர்ந்த கொடுமைகளை வந்து சொல்லி அழுதுருக்கு. அந்த பொண்ணுடைய முகத்துல எல்லாமே வந்து கீறி இருக்கான், வாயில எல்லாமே அடிச்சிருக்கான், ரத்தம் வந்திருக்கு, எல்லாமே வந்து அது எல்லாமே வந்து பார்த்துட்டு அந்த தாயும் சேர்ந்து அந்த கதறல்கள் வந்து இருக்கு. ஒவ்வொருத்தருடைய மனசையும் வந்து அப்படியே வந்து உலுக்கி போட போடுகிற ஒரு விஷயமா தான் வந்து இருக்கு.
உலுக்கிடுச்சு.
இது வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து ஒரு நிம்மதியா சுதந்திரமா ரோட்ல நடமாட முடியாத அளவுக்கு வந்து சூழல்கள் இருக்கிறது வந்து மிகவும் துரதிருஷ்டமான அவசமான ஒண்ணு. ஒண்ணு அந்த அந்த காம கொடூரன், அந்த ஒரு பொறுக்கி, அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூலூர்பேட்டையில இருந்து ட்ரெயின் ஏறி ட்ரெயின் ஏறி வந்து இந்த இடத்துல வந்து இறங்கி அவன் வந்து பொட்டி கடையில வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்திருக்கான். அப்போ அந்த நேரத்துல தான் பாவம் இந்த பொண்ணு வந்து தனியா போறதை வந்து பார்த்திருக்கான். அப்போ பின்தொடர்ந்து போய் தான் இந்த மாதிரி வந்து அந்த காம கொடூரன் வந்து செஞ்சிருக்கான். இதெல்லாம் வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, இப்போ வந்து போலீஸ் வந்து அதை புலன் விசாரணை வந்து எடுக்கும்போது அந்த சூலூர்பேட்டையில இருந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்குறது வந்து அந்த கேமராக்கள் மூலியமா வந்து கிடைச்சிருக்கிற ஆவணங்கள் மூலியமா இது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அந்த டீ கடையில இருந்து போறதும் வந்து பார்த்தீங்கன்னா கேமராக்கள் மூலமா வந்து எடுத்திருக்காங்க எவிடன்ஸ். இந்த எவிடன்ஸை எல்லாம் வந்து பார்த்துட்டு மறுபடியும் அவன் இந்த சம்பவத்தை வந்து இங்க வந்து செஞ்சுட்டு பொதுமக்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டிருக்கான். கத்தி ஏதோ வச்சுட்டு மிரட்டிருக்கான்.
ம்
மிரட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு அவன் தப்பிச்சுட்டு வந்து போயிருக்கான். தப்பிச்சுட்டு போயிட்டு இவன் எப்படியாச்சும் ஏதாவது ஒரு ரயில் மூலியமா தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போலீஸ் வந்து விசாரணை செஞ்சுட்டு வருது. இது ஒரு பக்கம் நடந்துட்டு வருது. போலீஸ் வந்து இன்னொரு ஆங்கிள்லையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு குற்றம் வந்து ஒருத்தன் வந்து செஞ்சுட்டு அவனை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல நோட்டீஸ் போட்டு அவன் போலீஸ் வந்து ஒரு தொடர்பு எண்ணை கொடுத்து அந்த எண் மூல இந்த இவனை எந்த மாதிரி ஒரு ஒருத்தன் வந்து இந்த மாதிரி இந்த இடங்கள்ல எவனாச்சும் சுத் சுத்தினதை பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ்க்கு வந்து தகவல் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்
ஏன்னா அவனுடைய தகவல்கள் வந்து எங்கேயுமே கிடைக்காதது வந்து பிரச்சனையா தெரியுது. அவன் எங்க போயிருக்கான், எந்த எப்பயுமே அங்க தப்பிச்சுட்டு போயிருக்கான், எங்க போயிருக்கான் அப்படின்றது தெரியாம இருக்கிறதுனால ஏதாவது அக்கம் பக்கத்துல ஏதாவது வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொன்னா காவல் நிலையத்துக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கு. அதன் மூலியமா இப்போ விசாரணை வந்து நடந்துட்டு வருது. அவன் இப்போ வந்து இன்னொரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல சில இடங்கள்ல கூட கேமராக்கள் இல்லை அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு துரதிருஷ்டமான.
நிச்சயமா சார். என்னோட கேள்வி அதான் தான் இருந்தது. இந்த பொட்டி கடையில இருக்க சிசிடிவி மூலமா தான் இவன் தான் இந்த தவறை செஞ்சிருக்கான்ற ஒரு ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு. நல்ல விஷயமா அது ஒண்ணுதான் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா போலீஸ்க்கு இடையூறா இருக்கிறது ரயில்வே நிலையத்துல எந்த சிசிடிவி கேமராவும் இல்ல, அது வந்து பெரிய மைனஸா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு பொதுமக்கள் கூடக்கூடிய இடம், ஒரு பொதுவான இடத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல சிசிடிவி கேமரா இல்லைன்னா அப்புறம் வேற எங்க இந்த அரசாங்கம் சிசிடிவி கேமரா வைக்க போகுது?
அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து கேமராக்கள் வந்து இருந்ததா இல்லை அந்த நேரத்தில் வந்து வேலை செய்யாம இருந்ததா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியக்கூடிய விஷயங்கள் அங்கே கேமராக்கள் இல்லை அப்படின்றது தான் வந்து தெரிய வருது.
இல்ல அப்படின்றதான் சொல்றேன்.
ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரயில் ட்ரெயின்ல வந்து எப்பவுமே வந்து கேமராஸ் வந்து இருக்கும்.
இருக்கும்
அந்த அந்த ரயில் மூலியமா அந்த ட்ரெயின் போகிற அந்த ட்ரெயின் ஒவ்வொரு ட்ரெயின்லையும் இருக்கிற கேமராக்கள் பதிவாக இருக்கிற விஷயங்கள் எல்லாமே எடுத்துட்டும் இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து என்கொயரி செஞ்சுட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கு. பட் எப்படி இருந்தாலும் அந்த குற்றவாளி வந்து தப்பிக்க முடியாது. அவன் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து மறைஞ்சு இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் வந்து அவன் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சட்டத்தின் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறதுன்றது உறுதி.
சார். ரயில்வே ஸ்டேஷன்ல சிசிடிவி வந்து வச்சிருக்கணும்ல சார், அதை ஏன் சார் பண்ண தவறிட்டாங்க
கண்டிப்பா கண்டிப்பா வச்சிருக்கணும். அது வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து அது என்ன அது அந்த இடத்துல வந்து எப்படி இல்லாம போச்சு அப்படின்றதுக்கு வந்து ரயில்வே அது துறை தான் வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லணும்.
சார்?
ஏன்னா போச்சு பொதுமக்களுடைய
நிச்சயமா இல்ல சார். சென்னையில சென்னையில இருக்கக்கூடிய முக்காவாசி ரயில் நிலையங்கள்லயும் சிசிடிவி கேமரா இல்ல சார். சார் எனக்கு தெரிஞ்சு சென்னை பார்க் ஸ்டேஷன்ல கூட சிசிடிவி கேமரா கிடையாது சார். ஒரு வாட்டி அங்க ஒரு பிரச்சனை ஆகும்போது சிசிடிவி கேமரா இருக்கான்னு பார்க்கும்போது அங்க எந்த சிசிடிவி கேமராவும் இல்ல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிய வந்தது சென்னையில இருக்கக்கூடிய ஸ்டேஷன்லயே வந்து சிசிடிவி கேமரா இல்ல அப்படின்றதான் உண்மை.
ஆனா நிறைய ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கேமராஸ் வந்து இருக்கு.
ம்
ஸோ இப்போ ம ஏன்னா ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குற்ற குற்றங்கள் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமராக்கள் மூலியமா தான் வந்து இது பண்றாங்க. கொலை நடந்த விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பதிவாகிருக்கிற கேமராக்கள் மூலியமா தான் வந்து எடுத்திருக்காங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லும் இருக்கு. ஒரு சில நீங்க சொல்ற மாதிரி ஒரு சில ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கா இல்லைன்றதை நீங்க சொல்றீங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து கேமராக்கள் வந்து போடணும்.
ம்
ஏன்னா கேமராக்கள் வந்து போட்டாதான் பொதுமக்கள் வந்து தைரியமா வந்து போக முடியும். அங்க ஏதாவது தவறுகள் நடந்தாலும் இல்லை திருட்டு நடந்தாலோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனை நடந்தாலும் அந்த கேமராக்கள் மூலியமா தான் நம்ம வந்து எவிடன்ஸ் வந்து கலெக்ட் பண்ண முடியும்.
நிச்சயம்
அதன் மூலியமா தான் குற்றவாளி யாருன்றது வந்து கண்டுபிடிக்க முடியும்.
சார். இப்ப இந்த விஷயத்திலேயே சிசிடிவி கேமரா போட்டிருந்தாங்கன்னா இவ்வளவு தேடுதல் வேட்டையே தேவையில்லையே சார்.
ஆமா, தேடுதல் வேட்டையே தேவையில்லை தான். ஆனா வந்து இப்ப கூட அவன் கிடைச்சிருக்குல்ல, இந்த எவிடன்ஸை வச்சு கூட வந்து நம்ம வந்து அவங்கள வந்து கண்டுபிடிக்கலாம். தப்பிக்க ஒன்றும் முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் அந்த இடத்துல வந்து கேமராஸ்கள் போட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும், பொதுமக்களுக்கு ஒரு சேஃப்டியா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ அவன் வந்து அந்த எந்த ட்ரெயின்ல ஏறி போயிருக்கான் அப்படின்ற விஷயங்கள் கூட வந்து ஒவ்வொரு ரயிலும் இருக்கிற கேமராக்கள் மூலியமா வந்து எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, இப்போ வந்து பப்ளிக் மூலியமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் கொடுத்து தேடப்படும் குற்றவாளின்னு சொல்லிட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. யார் இந்த குற்றவாளியை வந்து பார்த்தாலும் வந்து பார்த்தீங்க பாத் பார்த்தாலும் அந்த அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி சொன்னா அவனை வந்து பிடிக்கிறதுக்கு உண்டான வசதியாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து காவல்துறை வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தாலும் ஒரு பக்கம் ஒரு பெண், ஒரு சின்ன குழந்தை, ஒரு சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுதந்திரமா அது ஒரு மத்தியான நேரத்துல நடமாட முடியாத ஒரு சூழல் வந்து இன்னைக்கு வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழல் தான் இது.
ம்.
சரி, ஒரு பொண், ஒரு சின்ன குழந்தை வந்து நடந்து போகுது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க ஆள் நடமாட்டமே இல்லாதனால இவன் ஒரு காம கொடூரன் இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கான். அங்கிள் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ அந்த பொண்ணு வந்து கெஞ்சிருக்கு. அப்படி கெஞ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து விடாம வந்து இது பண்ணிருக்கிறது வந்து மிருகத்துக்கு சமமான ஒரு செயல் தான் இது. அதை வந்து மனுஷனாலே சொல்ல முடியாது நம்ம. ஒண்ணு, அந்த நேரத்துல வந்து இவன் வந்து யாருக்கோ ஒண்ணு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணியிருக்கான். அந்த நேரம் அசந்த நேரம் பார்த்து இந்த பொண்ணுலாம் வந்து மண்ணை தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கு.
ம்.
அந்த பொண்ணு வந்து தப்பிச்சுட்டு வந்து வரலான்னு சொல்லி வரும்போது மறுபடியும் அவன் பிடிச்சிட்டு போயிட்டு அந்த பொண்ணை அடிச்சு துன்புறுத்தி இருக்கான். இதெல்லாம் வந்து அந்த அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. ஒண்ணு, இப்போ அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரீட்மெண்ட் கூட வந்து எடுத்திருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து அவங்க அம்மாவே வந்து தொட்டா கூட பயமா இருக்குமா, என்னை யாரோ துரத்துற மாதிரியே இருக்குமா, என்னை ஏதோ தூக்கிட்டு போற மாதிரியே இருக்குமா, என்னை ஏதோ பண்ற மாதிரியே இருக்குமா அப்படின்னு சொல்லி கனவுல அது ஒரு அதிர்ச்சி.
கனவு வருது
அந்த அதிர்ச்சியில இருந்து குழந்தை வந்து இன்னும் மீளலை. சைக்கலாஜிக்கலான ஒரு ஒரு இதுல இருந்து அந்த பொண்ணு எஃபெக்ட் ஆயிருக்கு.
சார். அந்த எட்டு வயசு குழந்தைக்கு எவ்வளவு ட்ராமாவா இருந்திருக்கும் சார் இது.
மிகப்பெரிய ட்ராமா இது. யாருமே ஒண்ணுமே இல்லை. இப்போ நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளை யாராவது ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து நம்மளை வந்து பயமுறுத்திட்டா கூட நம்மளால வந்து சில நேரம் சில சில நேரங்கள்ல வந்து அதெல்லாம் வந்து நம்மளால தாங்கிக்க முடியாது.
ம்.
அதே ஒரு ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து நைட்ல வந்து ஒரு தனியா ஒரு இருட்டுல வந்து இருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து பயமுறுத்துறாங்க அப்படின்னா அது அந்த பயம் நம்மளுக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட மணி நேரம் இல்லை ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை ஒன் ஹவர் அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஆகும்.
ஆகும்
அப்படின்ற ஒரு பட்சத்துல எவ்வளோ ஒரு கொடுமை. அது சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தன் எவனோ ஒரு ஒரு ரோட்ல போறவன் வந்து அடிச்சு இந்த அளவுக்கு துன்புறுத்திருக்கான், பயமுறுத்திருக்கான், அது மட்டும் இல்லாம காயத்தை ஏற்படுத்திருக்கான். என்ன பிரச்சனைனே தெரியாம அந்த பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் மனதளவுல.
நிச்சயமா.
இனிமே அந்த பொண்ணு வந்து தனியா நடந்து போச்சுன்னா கூட தனியா நடந்து போறதுக்கு அந்த பொண்ணு பயப்படும் இல்லை. அதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து பயந்துட்டோம், இல்லை ஒரு இடத்துல நமக்கு துன்பம் நடந்துருச்சுன்னா அந்த பக்கம் போறதுக்கே நம் பெரியவங்களாக நம்மளே வந்து யோசிக்கும் போது சின்ன குழந்தை வந்து இனிமே அந்த பக்கம் போறதுக்கே வந்து பயங்கரமா யோசிக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அந்த பொண்ணை வந்து அம்மா தொட்டா கூட ஐயோ பயம் அப்படியே ஒரு அலறு அலர்ந்துகிட்டு வந்து இப்போ அந்த பொண்ணு வந்து இந்த அளவுக்கு மன மனதளவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு.
அலறதா தான் சொன்னாங்க.
ஒண்ணு. இப்போ ஹாஸ்பிட்டல்ல கூட வந்து அந்த பொண்ணை வந்து இப்படியே ஹாஸ்பிட்டல்லையே வச்சிருந்தோம் அப்படின்னா கோமா ஸ்டேஜுக்கு போற அளவுக்கு கூட ஆயிடும். அதனால இந்த பொண்ணை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி விளையாடுற பசங்க கூட வந்து எல்லாமே விளையாடி அந்த பொண்ணு அந்த அந்த விஷயத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்றதுக்காக டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. பட் நைட்டெல்லாம் அந்த பொண்ணு தூங்குறது இல்லை, பயத்தோட தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கதறதை வந்து கேட்டா இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொடுமை. ஒரு நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு ஒரு சூழல்ல ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை வந்து வளர்ந்துட்டு வரும்போது இப்படி ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா எப்படி அந்த குழந்தை வந்து அந்த அதிர்ச்சியான விஷயத்துல இருந்து வெளியில வர்றது? இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பம் வந்து அந்த அந்த பொண்ணுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும். அந்த பொண்ணுக்கு கூட இருக்கிற விளையாடுற பசங்க கூட வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்த வந்து பேசாம வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து மனதளவுல வந்து தேத்தணும். அந்த இந்த பொண்ணு இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு எப்படியும் வந்து ஒரு ஆறு மாசமோ இல்லை ஒரு வருஷமோ ஆகும்.
ஒரு வருஷம்.
அப்போ வந்து பாருங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல வந்து இவ்வளோ ஒரு ஒரு பெரிய சிக்கலை வந்து கிரியேட் பண்ணிட்டு அந்த திருடன் அந்த காம கொடூரன் எங்க ஒளிஞ்சிருக்கானே தெரியல. இவனெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்தி சட்டத்தின் முன்னாடி நிறுத்தி இவனுக்கெல்லாம் வந்து அதிகபட்ச தண்டனை தான் வந்து இவனுக்கு வந்து வாங்கி கொடுக்கணும். மரண தண்டனை தான்
சரி, என்னுடைய அடுத்த கேள்வியுமா தான் இருந்தது. இப்ப இந்த மனித நேயமற்ற மிருகம் போலீசார் கையில சிக்கினா கூட அவனுக்கு அதிகபட்சமா என்ன தண்டனை கொடுப்பாங்க?
அதிகபட்ச தண்டனை, மரண தண்டனை தான் இவனுக்கு வந்து கொடுக்கணும். காவ நீதிமன்றத்தை முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி கேஸ் நட கேஸ் இது பண்ணி அவனுக்கு மரண தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அது பச்சிளம் குழந்தை, பச்சை இளம் குழந்தை, பால் வழிகிற இது அது இதுதான். அதுக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. உலகம்னா என்னன்னு தெரியுமா? அது இல்லை இல்லை உலகத்துல இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குன்னு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. ஒன்றும் தெரியாத
ஒன்னும் தெரியாத அந்த குழந்தைய இன்னொரு குழந்தைய காப்பாத்திட்டு போயிருக்கு சார்.
காப்பாத்திட்டு போயிருக்கு இல்லையா? அப்போ பாருங்க அந்த அளவுக்கு வந்து தனக்கு நடந்த துன் துன்பம் வந்து இன்னொரு பொண்ணுக்கு வந்து நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணை காப்பாத்திட்டு போட்டு அப்படி ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கிறது வந்து மிகவும் வந்து பாத்தீங்கன்னா வருந்தத்தக்க ஒரு விஷயம், கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இந்த மாதிரி குற்றவாளிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மரண தண்டனை கொடுப்பது தவிர அதிகபட்ச தண்டனை தான் இவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இது சிறுமிகளுக்கு பெண்களுக்கு ஆப்போசிட்டா வந்து நிறைய குற்றங்கள் வந்து நடந்துட்டே வருது. அதாவது இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமையோட வந்து பாலியல் சிந்தனையோட அதாவது துன்புறுத்தணும், இந்த குழந்தைய வந்து இந்த மாதிரிலாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எவனும் வந்து திங்க் பண்ணக்கூடாது. மனசளவுல கூட யோசிக்க கூடாது. மனசளவுல கூட யோசிச்சா கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தனுக்கும் வந்து தெரியணும்.
நிச்சயமா நிச்சயமா அந்த அளவுக்கு அப்ப தண்டனைகள் கடுமையாக்கப்படும்.
தண்டனை வந்து கடுமையானதாக இருக்கணும். கடுமையானதாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து வாஹா இந்த மாதிரி ஒருத்தன் வந்து செஞ்சான்டா, இந்த மாதிரி செஞ்சா வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய தண்டனை வந்து கிடைக்கும். அப்போ ஒரு அவனுக்கு பயம் வரும்.
பயம் வந்துச்சுன்னா இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து எதிராகவோ இல்லை பெண்களுக்கு எதிராகவோ, ஏமா வயசானவங்க ஒரு ஒரு வயசானவங்க மூதாட்டியன்னு கூட பார்க்காத அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து காம கொடூரங்களா தான் வந்து சில பேர் வந்து சுத்திக்கிட்டு இருக்கான்.
இருக்காங்க.
அப்போ இவனுக்கெல்லாம் எங்க இருந்து வருது தைரியம்? தண்டனை வந்து பெருசா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி மனசளவுல கூட நினைக்க கூடாத அளவுக்கு வந்து நம்ம மனசுலயே அழிக்கணும் இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தை.
நிச்சயம் சார். இந்த திருவள்ளூர் எட்டு வயது சிறுமி பாலியல் வழக்கு குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றிம்மா.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.